ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து திருவனந்தபுரம் மெயில் அந்த ட்ரெயினில் இருக்கிறேன். ஃபஸ்ட்டு டைம் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியில் வந்து ட்ராவல் பண்ணுறேன். ஸோ that இப்போ தான் அது எப்படி இருக்கும், ஏன்னா second class AC, third class ஏசிஸ்லாம் போயிருக்கோம். டிக்கெட் கிடைக்கல அப்படின்றதுனால வேறு வழி இல்லாமல் ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியில் வந்தோம். வந்தோம் மீன்ஸ் இப்போ தான் ட்ரெயின் உள்ள ஏறி இருக்கேன். நானும் என்னோட அண்ணாவும் வந்து கேரளாவில் இருக்க ஒரு கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ that இன்னும் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகலை. அதுக்குள்ளே சரி எப்படி இருக்குது அப்படின்னு காட்டலாமே அப்படின்னு வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன். இங்கே பார்த்தீங்கன்னா டோர் இருக்குது நம்மளோட கம்பார்ட்மெண்ட்டுக்கு தனியாக. ஸோ that நீங்கள் இப்படி வந்து டோரை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு ப்ரைவேசி இருக்கும். அண்ட் then மேலே ஒன்று கீழே ஒன்றுன்னு ரெண்டு பேர் படுக்கிறதுக்கு. ஸோ இதுதான் டோட்டலாகவே இந்த கோச்சுன்னு சொல்கிறதா என்ன சொல்கிறது? ஓகே, உங்களுக்கு வந்து ப்ரைவசியாக ஒரு இது கிடைக்கிது கம்பார்ட்மெண்ட்டு. அண்ட் பெட்ஷீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான, நம்ம வீட்டிலலாம் யூஸ் பண்ணுவோம்ல குளிர்காலத்தில், அந்த புசு புசுன்னு ஃபர்ரில் இருக்கிற பெட்ஷீட்டு கொடுத்துருக்காங்க. நார்மலாக இந்த பெட்ஷீட் கொடுக்க மாட்டாங்க, ஃபஸ்ட் கிளாஸ்ன்றதுனால இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட். அண்ட் இங்கே விண்டோஸ்க்கு ஸ்க்ரீன் இருக்குது. எங்கள் லக்கேஜை கீழே வச்சுக்கலாம், இங்கே வச்சுக்கலாம், மேலே வச்சு சாப்பிட்லாம். இப்போ எனக்கு பசிக்க போகுது, நான் சாப்பிட போகிறேன். ஸோ ஃபஸ்ட் கிளாஸ் கோச் இப்படி தான் இருக்குது. தனித்தனியாக எல்லாருக்குமே ஒரு டோர் போட்டு ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ப்ரைவேசி இருக்குது. ஸோ இதுதான் எங்களோட கம்பார்ட்மெண்ட். கீழே ஒருத்தர் படுக்கலாம், மேலே ஒருத்தர் படுக்கலாம். அண்ட் இங்கே கொடுத்துருக்க பெட்ஷீட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஃபர்ரில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குவாலிட்டியான பெட்ஷீட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸ்ன்றதுனால நார்மலாக இந்த பெட்ஷீட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ கப்புள்ஸாக வர்றவங்க, ப்ரைவசியாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட் கிளாஸ் கோச்சில் ட்ராவல் பண்ணலாம், நல்லாயிருக்கு.
ஃபஸ்ட் கிளாஸ்னு இப்படி நல்லா ஃபர் பெட்ஷீட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன்னா, ஆனால் கடைசியில் பார்த்தா பெட்ஷீட்டை ஒழுங்காக துவைக்கலை. இங்கே சாம்பார் கடை இருக்குது. ஏ இந்தியன் ரயில்வேஸ் இப்படி பண்ணுறீங்களேப்பா.
பர்த்தில் ஏறுறதுக்கு ட்ரெயினில் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. இதை நான் இப்போ தான் பார்க்குறேன். சூப்பராக இருக்குல்ல? வழக்கமாக அப்பர் பர்த் வந்தால் அங்கே இருக்கவங்க யார்கிட்டயாவது ரிக்வெஸ்ட் பண்ணி எனக்கு லோயர் பர்த் கொடுத்துடுங்கன்னு லோயர் பர்த்தை வாங்கிடுவேன். ஆனால் இங்கே படிக்கட்டுலாம் இருந்ததுனால எங்கே போன படிக்கட்டு எங்கடு இதோ இருக்குது. ஏன்னா படிக்கட்டுலாம் இருந்ததுனால ஏறி வந்து உட்காந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு ஏறி வந்தேன். பெட்ஷீட்லாம் போட்டு தலைகாணிலாம் வச்சுட்டேன். நல்லா தான் ஜாலியாக தான் இருக்குது அப்பர் பர்த்தும் ஏறி வந்தது.
நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரே ஒரு தடையாவது எங்கேயாவது ஒரு ஊருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோச்சில், அதுவும் இந்த மாதிரி ஒரு ப்ரைவேட் கூப்பே கிடச்சிதுன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் கப்புள்ஸாக போகிறாங்க, இல்லை குழந்தைங்களோட போகிறீங்க, ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா நல்லா ஜாலியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.